வாழ்க வாழ்க வாழ்கவே, புதிய தமிழகம் வாழ்கவே. காத்திடுவோம், காத்திடுவோம், மாஞ்சோலை வனச்சோலை மக்களின் வாழ்வுரிமையை காத்திடுவோம், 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 காத்திடுவோம். மாஞ்சோலை வனவாசி மக்களின் வாழ்வுரிமையை காத்திடுவோம், காத்திடுவோம். வெளியேற்றாதே, வெளியேற்றாதே. மத்திய மாநில அரசுகளே, மாஞ்சோலை வனவாசிகளை வெளியேற்றாதே, வெளியேற்றாதே. விடமாட்டோம், விடமாட்டோம். மாஞ்சோலை மக்களை மாஞ்சோலையில் இருந்து வெளியேற்ற விடமாட்டோம். திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாஞ்சோலை மக்களின் வாழ் உரிமையை வஞ்சிக்காதே. ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாஞ்சோலை மக்களின் வாழ் உரிமையை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, பறிக்காதே, பறிக்காதே. மாஞ்சோலை மக்களின் வாழ் உரிமையை பறிக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். மாஞ்சோலை மக்களை வெளியேற்ற விடமாட்டோம். மாஞ்சோலை மக்களை வெளியேற்ற விடமாட்டோம். அடுத்து போடுங்க.
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே, மாஞ்சோலை மக்களை வெளியேற்றாதே, வெளியேற்றாதே. மாஞ்சோலை மக்களுக்கு மண்ணுரிமை வழங்கிடு.
ஏய் ஏய் ஏய், போக வேண்டாம்.
வாழ்வுரிமையை வழங்கிடு. வெளியேற்றாதே, வெளியேற்றாதே,
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே.
மாஞ்சோலை மக்களை
மாஞ்சோலை மக்களை
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே,
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே.
நிலம் வழங்கிடு, நிலம் வழங்கிடு,
நிலம் விளங்கிடு, நிலம் விளங்கிடு.
மாஞ்சோலை மக்களுக்கு
மாஞ்சோலை மக்களுக்கு
நிலம் வழங்கிடு, நிலம் வழங்கிடு,
நிலம் விளங்கிடு, நிலம் விளங்கிடு.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசு
அரசே, திமுக அரசே,
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே,
வெளியேற்றாதே, வெளியேற்றாதே.
மாஞ்சோலை மக்களை
மாஞ்சோலை மக்களை
கட்டாயப்படுத்தி வெளியேற்றாதே, வெளியேற்றாதே.
திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, வெளியேற்றாதே, வெளியேற்றாதே. மாஞ்சோலை மக்களை 100 வருடம் அங்கே வாழ்ந்திடும் மாஞ்சோலை மக்களை வெளியேற்ற கூடாது, வெளியேற்ற கூடாது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். மாஞ்சோலை மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றும் ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம். திமுகவை கண்டிக்கிறோம். தடுத்து நிறுத்து மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மாஞ்சோலை மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மத்திய அரசே, மத்திய அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மாஞ்சோலை மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மத்திய அரசே, மத்திய அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மாஞ்சோலை மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவதை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மத்திய அரசே, மத்திய அரசே, மாஞ்சோலை மக்களை காப்பாற்ற, காப்பாற்ற, அமல்படுத்து, அமல்படுத்து. 2006 வன உரிமை சட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசே, திமுக அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து. மாஞ்சோலை மக்களை, மாஞ்சோலை மக்களின் வாழ் உரிமையை காப்பாற்ற, வாழ் உரிமையை பாதுகாக்க 2006 வன உரிமை சட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மாஞ்சோலை மக்களை, மாஞ்சோலை மக்களின் வாழ் உரிமையை பாதுகாக்க அமல்படுத்து, அமல்படுத்து. வன உரிமை சட்டத்தை, 2006 வன உரிமை சட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. விடமாட்டோம், விடமாட்டோம். புதிய தமிழகம் விடமாட்டோம். தலித் அமைப்புகள் விடமாட்டோம். மக்கள் தேசம் விடமாட்டோம். பேசுங்க, நீங்களும் பேசுங்க, நீங்களும் போடுங்க, இதே மாதிரி போடுங்க.